Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோ ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு மதியம் லஞ்சுக்கு நான் என்னென்னலாம் சமைச்சேன் அப்படின்றதான் வீடியோவாக ஷூட் பண்ணியிருந்தேன். ஒரு மூணு ரெசிபிஸ் இதில் இருக்குது. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் பருப்புன்னு எந்த ஒரு குழம்பும் வைக்கல. அதனால் நீங்கள் தைரியமாக வீடியோவை பார்க்கலாம். அன்னைக்கு என்ன குழம்பு வைக்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். மற்ற நாள்லாம் என்ன குழம்பு வைக்க அப்படின்னு யோசித்து என் மூளைக்கு ரொம்ப வேலையெல்லாம் கொடுக்க மாட்டேன். சட்டுன்னு பருப்பை கழுவி அடுப்பில் வச்சுருவேன். ஆனால் அன்றைக்கி கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்படியே வெளியில் நின்றுட்டு இருக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக ஒரு அக்கா கீரை கொண்டு வந்தாங்க. கூடவே பிரண்டை தண்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த அது என்னது பிஞ்சி இலையாக கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் அதை வாங்கியாச்சு. இந்த கீரை பொரியலுக்கு ஏதாவது காரக்குழம்பு மாதிரி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி பூண்டு குழம்புக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காலையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மா ஒரு பக்கம் கீரையை கை பார்த்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் பூண்டு உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். என் பொண்ணு ஒரு பக்கம் அவங்க அப்பா கூட வாயாடிக்கிட்டு இருந்தா. சிம்பிளாக பூண்டு குழம்பு செய்கிறதுக்கு நல்லெண்ணெயில் கடுகு வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, அதுக்கு பாதி அளவோ இல்லை சம அளவோ சின்ன வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும். அது வரையிலும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் நம்மளோட காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா காரத்துக்கு தக்கன மிளகாய்த்தூள், ரெண்டு மடங்கு மல்லித்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுற வேண்டியதான். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவில் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் வடிகட்டி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு தேவை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுற வேண்டிதான். குழம்பு நல்லா கொதித்து புளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நாட்டு சக்கரை அப்படி இல்லைன்னா வெள்ளைத்துண்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அந்த புளிப்பு காரம் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். குழம்பும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு இறக்கிருங்க. சூப்பராகவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நம்ம சாப்பிடும்போது அப்படியே பார்க்குறதுக்கு குழம்பு சூப்பராக இருக்கும். சில்வர் சட்டியில் சோறு பொங்குறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அதை எடுத்து வடிக்க வைக்கக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரு. எப்படா நம்ம காலில் கையில் உழுகும் அப்படின்னு பயந்து உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டே தான் சோறை வடிக்கிறாப்புல இருக்குது. எதுக்குடா வம்பு அப்படின்ட்டு வழக்கம் போல் அந்த அலுமினிய சட்டியிலேயே சோறை பொங்கிடுறது. சோறு பொங்கி குழம்பு வச்சாச்சு. இனிமேல் கீரை பொரியல் மட்டும் செஞ்சுட்டா ரெஸ்ட்டு தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி தான் எனக்கு நிறைய தடவை நடக்கும். வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது யாராவது வந்துடுவாங்க. ஸோ ஜாலியாக தான் இருந்தது. அவங்க கூட பேசிட்டு அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பாலை அடுப்பில் வச்சுருந்தேன்.
அவ்வளோ நேரம் இருந்துட்டு அப்போ தான் அங்கிட்டு போயிருந்தேன். அந்த அன்னைக்கு பொங்கி ஊற்றிருச்சு. வீட்டுக்காரர் தான் பார்த்து ஆஃப் பண்ணியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு காஃபியை போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு கையோட அதையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இல்லைன்னா மேலும் மேலும் சமைக்கிறதுக்கு நல்லா கண்டங்கரையன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் தேய்ச்சி தேய்ச்சி நம்ம தான் கஷ்டப்படணும். அதுக்கப்புறமா சோறு வடிச்சிட்டு அதையுமே நீர் வற்ற வச்சுட்டேன். கீரை பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயில் வெங்காயம், வரமிளகா அதை மட்டும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பொன்னாங்கண்ணி கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இன்னொரு நாள் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த அக்கா ஆளையே காணும். அதை நல்லா ச சட்டியில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கீரை நல்லா பாதியாக சுருங்கி வந்ததுக்கு அப்புறமா தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டு கீரையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கீரை வெந்துட்டு இருக்கும்போது ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம், மஞ்சள் பொடி இதை மட்டும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கீரை நல்லா முழுமையாக வெந்ததுக்கு அப்புறமா தேவையான உப்பு, அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் ரெண்டத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக பொன்னாங்கண்ணி கீரை பொரியலும் ரெடி ஆயிரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் டைம் இருந்ததுனால பிரண்டையும் துவையல் அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டேன். இந்த ஒரு பாக்கெட் பிரண்டை இருபது ரூபான்னு வாங்கினேன். அதே எங்கள் ஊர் சைடு கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கும் போது காட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா அதலக்காய், காட்டு துளசி, காட்டு கீரை, பிரண்டை, நல்ல இடி மழையெல்லாம் பெஞ்சிருந்தது அப்படின்னா காளான்லாம் பூத்துருக்கும். இதெல்லாம் மடி நிறைய சும்மாவே பறிச்சுட்டு வரலாம். அங்கே சீ சீன்னு கிடக்கும். நல்ல வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த நேரத்துலேயே நம்ம காட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா மிதுக்கம்பழம், கள்ளிப்பழம், ஆவாரம்பூ, நொங்கு அப்படின்னு அது ஒரு சைடு நல்லா கிடைக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் காசு தான், என்ன வாங்கினாலும் காசு தான். காசு கொடுத்தாலும் அது நம்மளுக்கு சட்டுன்னு கிடைக்க மாட்டுக்கு. இதுக்கு முன்னாடி நான் பிரண்டை துவையல் செஞ்சதில்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போகிறேன். ஆனால் நிறைய தடவை சாப்பிட்ருக்கேன். எங்கள் அம்மா சூப்பராக அம்மியில் அரைச்சி கொடுப்பாங்க. வெறும் சோறோடு பிசைஞ்சு சாப்பிடும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். துவையல் செய்கிறதுக்கு முன்னாடி எப்படி பிரண்டை செடியை க்ளீன் பண்ணணும், அதை எப்படி சமைக்கணும் அப்படின்னு அம்மாட்ட கொஞ்சம் கேட்டுட்டு வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் க்ளீன் பண்ணவே ஆரம்பித்தேன். பிரண்டை தண்டு வாங்கும்போது நல்லா பிஞ்சாக பச்சை பசேல்னு இலையோடு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. முத்துனது அப்படின்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிரண்டை தண்டை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா பிரண்டையை ஒடிச்சு நார் மாதிரி வரும், அதை மட்டும் ரிமூவ் பண்ணிடுங்க. கொஞ்சம் முத்தலாக இருந்தது அப்படின்னா கத்தியை வச்சு மேலே உள்ள தோலெல்லாம் நல்லா சீவிட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம துவையல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். துவையல் செய்கிறதுக்கு நல்லெண்ணெயில் உளுந்தம்பருப்பு, பூண்டு, காரத்துக்கு தக்கன வரமிளகாய், டேஸ்ட்டுக்கு தக்கன புளி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலையை சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டை தண்டு கூடவே இலையவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுறணும். பிரண்டை துவையல் செய்யும்போது பிரண்டையை நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் பிரண்டை துவையல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பிரண்டை நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டு அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக பிரண்டை துவையல் ரெடி ஆயிரும்.
பிரண்டையை நல்லா வதக்காமல் நம்ம துவையல் செஞ்சு சாப்பிடும்போது தொண்டை நாக்கெல்லாம் ஒரு மாதிரி நம நமன்னு ஊறல் எடுத்தாப்புலே இருக்கும். அதனால் பிரண்டையை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா துவையல் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பிரண்டையை க்ளீன் பண்ணும்போதும் கையில் கட்டாயமாக எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி ஊறல் எடுத்தாப்புலே இருக்கும். சைட்லேயே அப்பளம் பொரிச்சாச்சு. காரக்குழம்புக்கு ஒரு முட்டை இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயில் முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றி பெப்பர் அண்ட் சால்ட்டு மட்டும் போட்டு ஒரு முட்டை ஃபுல் பாயில் மாதிரி போட்டாச்சு. அதுக்கப்புறமா சூடான சாதம், நல்ல பூண்டு குழம்பு, கீரை பொரியல், அது கூட பிரண்டை துவையல், ஒரு முட்டை அப்படின்னு எல்லாத்தையும் வரிசையாக வச்சாச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா பொறுமையாக ஃபேனுக்கு அடியில் உக்காந்து ஜம்முன்னு சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரியான லஞ்ச் காம்போ உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். வீடியோவில் செஞ்சு காமிச்ச ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நல்லதொரு வீணை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.